ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எல்லாரும் எதிர்பார்த்த Vidaamuyarchi teaser night பதினொன்று எட்டுக்கு ரிலீஸ் ஆனிச்சு. அண்ட் அது ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்திலே ஒன் மில்லியன் வியூஸ் கொடுத்து வேற லெவல் ரெக்கார்டு வச்சிருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். இந்த ஒரு ரெக்கார்டு வைக்க தான் விடாமுயற்சி டீசருக்கு அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் எந்த படமும் இந்த குறைஞ்ச நேரத்தில் இப்படி ஒரு ரெக்கார்டு வச்சதில்லை அப்படின்னு அபிஷியலாவே நேற்று அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் விக்டரி அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் அந்த போஸ்டரை பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் நேற்று பதினொன்றரை வரைக்கும் விடாமுயற்சி படத்தோட டீசர் வருமா வராதா அப்படின்னு நிறைய பேர் சோ மெனி கன்ஃபியூஷன்ல இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் தான் லைக்கா சைட்ல இருந்தும் அண்ட் சுரேஷ் சந்திரா சைட்ல இருந்தும் பதினொன்னு எட்டுக்கு Vidaamuyarchi teaser release ஆகுது அப்படின்னு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் செம்ம வெயிட்டிங் ஆனிச்சு. அண்ட் நம்ம படத்துக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டுமே வராது, சடன் சர்ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் தான். அப்ப சடனா வரும்போது ஃபேன்ஸ் அவ்வளோ ஹைப்போட செம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் அதே போல நேற்று கொடுத்த டீசரும் ஒரு ஹாலிவுட் தரத்துல செம்மையான சம்பவமா இருந்தது. இவ்வளவு நாள் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தா இந்த படம் இருக்கும் நம்மளுக்கு. அண்ட் எல்லாரும் எதிர்பார்த்தது ரிலீஸ் டேட் தான். அண்ட் அந்த ரிலீஸ் டேட்டையும் கடைசியில நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இன்னும் ட்ரைலர் இருக்கு, ஃபர்ஸ்ட் சிங்கிள் இருக்கு, எல்லாமே தரமான சம்பவமா இறக்க போறாங்க நம்மளுக்கு இனிமே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Vidaamuyarchi teaser வேற லெவல் ரெக்கார்டு ஒன்று வச்சிருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.